நோய் வந்து வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் மெயின் அப்ஜெக்டிவ். அதற்கு வந்து ஆரம்ப சுகாதார கட்டமைப்பு வந்து மிக சிறப்பாக இருந்தால் தான் செய்ய முடியும். அதை கிட்டத்தட்ட 30-40 வருடமாக கலைஞர் ஆட்சியிலிருந்து ஆரம்பித்து இன்றைய வரைக்கும் ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய கட்டமைப்பு மிக மிக சிறப்பாக செயல்படுது. கிராமம் கிராமமாக இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், பல்ஸ் போலியோ தர்றது, தடுப்பூசிகள் தர்றது, கர்ப்பிணி தாய்மார்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, சேஃப் டெலிவரி பண்ணுறது, குழந்தைகளை சேஃபாக பார்க்கறது. இதை நாம் ஒரு 30-40 வருடமாக பார்த்ததோடு தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே 1-2 மாநிலமாக நம்ம இருக்கோம். இன்ஃபன்ட் மார்டாலிட்டி ரேட்டில், மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட்டில், அண்டர் 5 டெத் ரேட்டில் நீங்கள் சுகாதாரத்தில் எந்த குறியீடு எடுத்தாலும் தமிழ்நாடு வந்து ஒன்றாக இருக்கும், இல்லை ரெண்டாக இருக்கும், கேரளா அடுத்ததாக இருக்கும். அதை தவிர கீழே போனதே இல்லை.